1969இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் திருப்புமுனையை ஏற்படுத்தியது. காமராஜர் ஆட்சி காலமே பொற்காலம் என்று பேசும் மக்கள் அந்த காங்கிரஸ் கட்சியை புறக்கணிக்க காரணம் என்ன? அதுவரை தேசிய கட்சிகள் மட்டுமே ஆண்டு வந்த சூழ்நிலையில் 1967 தேர்தலுக்கு பின் திராவிட கட்சிகள் ஆளும்படியான சூழ்நிலை ஏற்பட என்ன காரணம்? 1967 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தாலும் முதல்வராக இருந்தது பக்தவத்சலம். காமராஜர் கே பிளான் என்னும் திட்டத்தினை வகுத்து தனது 9 ஆண்டுகால முதலமைச்சர் பதவியினை துறந்து கட்சி வளர்ச்சிக்காக வேலை செய்தார். காமராஜர் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகியது காங்கிரஸ் கட்சியின் பின்னடைவுக்கு ஒரு முக்கிய காரணமாக திகழ்ந்தது. அடுத்ததாக காங்கிரஸ் கட்சி பின்னடைவை சந்திக்க முக்கிய காரணமாக விளங்கியது இந்திய எதிர்ப்பு போராட்டம். ஏற்கனவே ஓமந்தூர் ராமசாமி ஆட்சி காலத்திலும் இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்றது. பக்தவத்சலம் முதல்வராக இருந்த இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். லால் பகதூர் சாஸ்திரி, நந்தா மற்றும் மொரார்ஜி தேசாய் போன்ற தலைவர்கள் இந்திய இராணுவம், CRPF, பிற மாநில போலீஸ் என அனைவரையும் தமிழகத்திற்கு அனுப்பி போராட்டத்தை அடக்க ஆணையிட்டார்கள். ஆனால் மாணவர்களின் துணிவும் போராட்டமும் ஓயவே இல்லை. போலீசாரின் வன்முறைக்கு பல மாணவர்களும் பலியாகினர். முதல்வர் பக்தவத்சலம் மீது இருந்த இந்த வெறுப்பு மக்கள் மத்தியில் காங்கிரஸ் மீதான எதிர்ப்பாக மாறியது. தமிழகத்தில் இந்திய ஆதிக்கத்தை பல்வேறு தமிழிய இயக்கங்கள், மாணவர் அமைப்பினர் ஒருங்கிணைத்தாலும் தேர்தல் அரசியலில் தீவிரமாக பயணித்த திமுக தலைவர்களான CN Annadurai, Karunanidhi உள்ளிட்ட தலைவர்களின் போராட்டங்கள் மக்களின் கவனத்தை ஈர்த்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் காங்கிரஸ் கட்சிக்கு பாதகமான சூழ்நிலையையும் திமுகவிற்கு சாதகமான சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்தது. அது மட்டுமல்லாமல் 1964ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியின் போது தமிழகத்தில் கடும் உணவு தட்டுப்பாடு நிலவியது. இதுவும் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்த நிலைமையை புரிந்து கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுவோம் என்று கூறிய தேர்தல் வாக்குறுதியும் மக்களை திரும்பி பார்க்க வைத்தது. 1967 தேர்தலில் காங்கிரஸ் தனித்து போரிட்டது. திமுக பலத்த கூட்டணியுடன் தேர்தலை சந்தித்தது. திமுக தலைமையில் ராஜாஜியின் சுதந்திரா கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, பிரஜா சோசியலிஸ்ட் கட்சி, முஸ்லீம் லீக், சங்கதா சோசியலிஸ்ட் கட்சி, திமுக ஆதரவு சுயேட்சைகள் ஆகியோர் இணைந்த பலத்த கூட்டணியாக இருந்தது.
1967 தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பின்னடைவை சந்திக்க பல்வேறு காரணங்கள் இருந்தும் அதற்கெல்லாம் தலையாய காரணமாக இருந்தது எம்ஜிஆர். முதலில் கட்சியின் அடிப்படை உறுப்பினராக சேர்ந்த எம்ஜிஆர் அவர்கள் பிறகு தனது திரைப்படங்களில் வசனங்கள் மற்றும் பாடல்கள் வாயிலாக கட்சியின் பிரச்சார பீரங்கியாகினார். எம்ஜிஆர் தேர்தல் பிரச்சாரத்தில் அதிக பங்கு வகித்தமையால் அண்ணா எம்ஜிஆருக்கு இதயக்கனி என்னும் பட்டம் கொடுத்தார். 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை காய்த்து கனிகின்ற நெல்லிக்கனிதான் எம்ஜிஆர். அந்த கனி யார் மடியில் விழும் என்று எல்லா அரசியல்வாதிகளும் காத்து கொண்டிருந்தனர். அது என் மடியில் விழுந்தது. அதை எடுத்து என் இதயத்தில் வைத்துக் கொண்டேன் என்றார் அண்ணா. தேர்தல் நிதிக்கு பல லட்சம் ரூபாய் தருவதாக எம்ஜிஆர் கூறுகிறார். எனக்கு பணம் முக்கியமல்ல, அவர் முகத்தை காட்டினாலே போதும் 30,000 ஓட்டுகள் கிடைக்கும். அவர் தெருவில் ஊர்வலம் வந்தால் போதும், காங்கிரஸ் கட்சியை தூள் தூளாக்கி காட்டுவேன் என்று அண்ணா கூறினார். 12 ஜனவரி 1967 அன்று எம்ஜிஆரை பார்க்க சென்ற எம்.ஆர். ராதா எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டார். மயிரிழையில் உயிர் தப்பினார் எம்ஜிஆர். இந்நிகழ்வையும் அரசியலாக்கி திமுகவிற்கு சாதகமாகவும் காங்கிரசிற்கு பாதகமான சூழலையும் ஏற்படுத்தினர். இதனால் உருவான அனுதாப அலையினால் உணர்ச்சி வசப்பட்டனர் மக்கள். பலத்த கூட்டணியுடன் போட்டியிட்ட அண்ணாதுரை தலைமையிலான திமுக வெற்றி பெற்றது. விருதுநகரில் போட்டியிட்ட காமராஜர் கல்லூரி மாணவனான ஸ்ரீனிவாசனிடம் தோல்வியுற்றார். தமிழக அரசியல் வரலாற்றை புரட்டி போட்ட தேர்தல் 1967 சட்டமன்ற தேர்தல். அதுவே காமராஜர் தோல்வியுற்ற ஒரே தேர்தலாகவும் அமைந்தது. Thanks for watching. Like, share and subscribe the channel.